Welcome to channel 2.75. என் பேர் இக்பால். வீடியோட டைட்டில் பார்த்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி நம்ம rose water செய்ய போகிறோன்னு. rose water செய்கிறதுக்காக நான் வந்து மார்க்கெட்லேருந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் ரோஜா பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். ரோஜா பூவிலேருந்து அதோட பெட்டல்ஸ், அதாவது ரோஜா பூ இதழ் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி போட்டு, தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டாம். ரோஜா பூ வந்து எவ்வளோ இருக்கோ அது அந்த ரோஜா பூ வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே டிப் ஆகிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டால் போதும். அதை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில், அதாவது ஸ்லோவில் வச்சு சூடு காட்டணும். இதை வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு ஹீட் பண்ணால் போதும். உங்களோட கம்ப்ளீட் ப்ராசஸ் வந்து விதின் 5 to 7 minutes complete ஆகிடும். ரோஜா பூ நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு சூடு காட்டினீங்கனாக்கா அதில் இருக்கிற எசன்ஸ், ரோஜா பூ பெட்டலில் இருக்கிற எசன்ஸ் இருக்குல்ல, அது சூடாகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 to 3 மினிட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோஜா பூவோட பெட்டல் வந்து ரெட் கலர்லேருந்து ஒயிட் கலராக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு சில பெட்டல்ஸ் வந்து வெள்ளையாக மாறிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி வந்து வெள்ளையாக மாறும் கொஞ்ச நேரத்தில். அது இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டீங்கனாக்கா கம்ப்ளீட் பெட்டல் வந்து வெள்ளையாக மாறிடும். அதே மாதிரி வந்து தண்ணி வந்து சிகப்பாக மாறும். ஸோ இதோட எசன்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக தண்ணியில் இறங்குனாக்கா தண்ணி வந்து சிகப்பு கலரில் மாறிடும். இப்போ இது ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்கே இது பார்த்தீங்கன்னாக்கா வெயில் இருக்கிறதுனால கிளியராக தெரியல, ஒரு நிமிஷம் கேமரா க்ளோஸில் வச்சு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெட்டல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் விட்டு வெள்ளையாக மாறிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி வந்து கொஞ்ச நேரத்தில் எல்லா பெட்டல்ஸும் வந்து ஒயிட் கலரில் மாறும். ஃபுல்லாக ஒயிட் ஆன உடனே தண்ணி வந்து ரெட்டாகிடும். ஸோ அந்த தண்ணி தான் நம்மளுக்கு வந்து rose water. ஸோ இந்த rose water வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், spray பாட்டிலில் இல்லை கண்ணாடி பாட்டிலில் ஏதோ ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். spray பாட்டிலில் வச்சுருந்தீங்கனாக்கா நீங்கள் எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸில் spray பண்ணிவிட்டு, காட்டன் இருந்தால் காட்டனால் நீங்கள் வைப் பண்ணலாம். அல்லது ஆஸ் அ toner, கிளென்சர், மாய்ஸ்சரைசராக நீங்கள் இதை வந்து இந்த rose வாட்டரை யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து இது கூட கொஞ்சமாக கிளிசரின் ஆட் பண்ணிவிட்டு அதில் அது கூட வந்து யூஸ் பண்ணுறாங்க.
face பேக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணுன்னாக்கா இந்த மாதிரி செய்கிறதோட நீங்கள் டைரெக்டாக ரோஜா பூ பெட்டல்ஸ் அரைச்சி அது கூட நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணால் skin வந்து நல்லா glow ஆகும். ஸோ இந்த மாதிரி ரோஸ்க்காக வந்து நிறையா ஸ்கின்க்கு பெனிஃபிட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சீங்கனாக்கா, இப்போ இது செய்கிறேன்ல, இந்த மாதிரி இந்த ஸ்டெப்பில் நீங்கள் செஞ்சீங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 days approximately இது வந்து கெடாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்கனாக்கா ஒரு 7 to 8 days வரைக்கும் 2-3 பேர் டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 2லேருந்து 3 பேர் வந்து டெய்லி யூஸ் பண்ணால் 7 to 8 days வரைக்கும் நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். லாங் லாஸ்டிங் உங்களுக்கு வைக்கிற மாதிரி வேணும்னாக்கா அதுக்கு இன்னொரு ஸ்டெப் இருக்குது. அது கொஞ்சம் டைம் கன்சியூமிங். அந்த மெத்தடில் செஞ்சீங்கனாக்கா அது வந்து நீங்கள் லாங் லாஸ்டிங் வரைக்கும் வைக்கலாம். இப்போ பாருங்கள், முன்ன ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் பெட்டல் வந்து கொஞ்ச நேரம் சூடாகணுன்னு வெளியே எடுத்தது, அது இன்னும் ரெட்டாக இருக்குது. இன்னொன்று வந்து ரொம்ப நேரம் சூடானதுக்கப்புறமா அதோட கலர் வந்து ஃபுல்லாக அதோட எசன்ஸ் ஃபுல்லாக வந்து தண்ணியில் இறங்கிடுச்சு. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஒயிட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வந்து மூடி வச்சிடணும். அது தன்னாலே வந்து அந்த சூடு கம்ப்ளீட்டாக ஆறி நார்மல் ரூம் டெம்பரேச்சர் ஆகிற வரைக்கும் அந்த பெட்டல்ஸ் வந்து தண்ணியில் விட்டுடணும். விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்து பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதை ஆறுனதுக்கப்புறமா கண்ணாடி கிளாஸில் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் லிக்விட் கிடைக்கும். இது வந்து நீங்கள் spray பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஃப்ரிட்ஜில், எப்பப்போ தேவை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரிமைனிங் ரோஜா பூ பெட்டல் ரிமைனிங்ஸ் இருக்குல்ல, அது இங்கே வச்சுருக்கேன் தனியாக. இப்போ எதுவும் வேலைக்கு இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Channel 2.75 கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching my videos. Thank you so much.